Hello friends, welcome back to our channel. இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் கேள்வி, தமிழ்நாட்டின் பின்னலாடை நகரம் எது? Option A Erode, option B Tiruppur, option C Kovai, option D Karur. தமிழ்நாட்டின் பின்னலாடை நகரம் எது? சரியான பதில் ஆப்ஷன் பி திருப்பூர். இரண்டாவது கேள்வி, அரசாங்க வேலையில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 27% இடஒதுக்கீடை சிபாரிசு செய்த கமிட்டி குழு எது? Option A Balwant Rai committee, option B Bindeshwari Prasad Mandal committee, option C Ashok Mehta committee, option D Sarkaria committee. அரசாங்க வேலையில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 27% இடஒதுக்கீட்டை சிபாரிசு செய்த கமிட்டி குழு எது? சரியான பதில் பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல் கமிட்டி. மூன்றாவது கேள்வி, வெறுத்த கேள்வி விளங்கும் புகழ் கபிலன் என கபிலரை புகழ்ந்தவர் யார்? Option A Nakkeerar, option B Ilangeeranar, option C Senguttuvar, option D Nappasalaiyar. வெறுத்த கேள்வி விளங்கும் புகழ் கபிலன் என கபிலரை புகழ்ந்தவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் பி இளங்கீரனார். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். ஆக்ராவில் தாஜ்மஹாலை கட்டியவர் யார்? Option A Akbar, option B Shahjahan, option C Jahangir, option D Babur. ஆக்ராவில் தாஜ்மஹாலை கட்டியவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் பி ஷாஜஹான்.